பிரதீப் ரங்கநாதன் அண்ட் அஸ்வந்த் மாரிமுத்து இவங்களோட கூட்டணியில் உருவாக்கி இருக்கக்கூடிய ட்ராகன் திரைப்படத்தோட கதையை பற்றி பார்த்துடலாமா? நல்ல பையனாக 12ஆம் வகுப்பு படிச்சுட்ருக்கப்போ நல்ல பையனை பொண்ணுங்களுக்கு பிடிக்காது போலையே அப்படின்னு யோசிக்கிற நம்ம பிரதீப் ரங்கநாதன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜில் 48 அரியர் சொக்கிறாரு. ஆக நம்ம தலைவன் இதுதான் கெத்துன்னு சொல்லிட்டு வாழ ஆரம்பிக்கிறாரு. நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரியர் சொக்கிறாரு அண்ட் அதே மாதிரி அடாவடித்தனம் பண்ணுறது இதெல்லாம் கெத்துன்னு நினச்சிட்டு சுற்றுவாங்கள்ல, அப்படித்தான் நம்ம தலைவனும் சுற்றிட்டு இருந்திருக்காரு. இந்த அதே சமயம் காதலி அனுபமாவும் ஹீரோ எப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்காங்க. பட் லவ் வேறு லைஃப் வேறு அப்படின்ற நிதர்சனம் புரிகிறதால தான் பிரதீப் காதலியான அனுபமா பரமேஸ்வரனுக்கு டாட்டா காட்டுறாரு. அண்ட் அதுக்கான காரணம் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை தான். இதுக்கப்புறமா சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு முடிவெடுக்கிற நம்ம ஹீரோ ஃபேக் ரூட்டை வந்து கையாளுறாரு. ஃபேக் வர்சஸ் ஃபேக்ட் அப்படின்ற வழிகளில் திரைக்கதையை தடதடக்க வச்சு ஹாப்பியான ஹெண்டிங்கை கொடுத்துருக்காங்க. பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கக்கூடிய முதல் திரைப்படத்திலேயே தனுஷோட சாயல் தெரியுதே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்து மூலமாக அது எல்லாத்தையுமே வந்து மாற்ற வச்சிருக்காரு. எஸ், துளியும் மற்ற நடிகர்களோட சாயல் இல்லாத நடிப்பு, லவ் ஆக்ஷன், எமோஷனல் அப்படின்னு எல்லா ஏரியாவிலையும் பிரதீப் சொல்லி நடிக்கிறாரு கில்லி மாதிரி. அனுபமா பரமேஸ்வரனா காயடு லோக்கரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபமாவுக்கு 100 மார்க்கு கொடுக்கலாம் அப்படின்னா காயடு லோக்கருக்கு 100 மார்க்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. விஜய் சித்து, அர்ஷத் கான், மிஸ்கின், கௌதம் மேனன், KS Ravikumar, George Maria இவங்க எல்லாருமே திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய மனம் தொட்ட நடிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரோட காட்சிகளுமே வந்துட்டு பக்காவாக இருக்குது. ஒரு சில திரைப்படங்களில் தான் இவங்களுக்கு சரியான காட்சி கொடுக்கலையோ, ஒரு சிலர் தான் நம்ம மனசுலேயே நிற்கிறாங்க, மற்றவங்களுக்கு கேரக்டர் சரியா இல்லையோ அப்படின்னு யோசிப்பாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் சூப்பரான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. பாடல்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2Kக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் என் பேக்ரவுண்ட் இசையெல்லாம் சொல்லவே தேவையில்ல, பக்கா பேக்கேஜ் அப்படின்னு சொல்லலாம். வெரி வெல் ப்ரொடக்ஷன் டிசைன் அப்படின்ற பேரை இந்த வருடம் கூட நம்ம AGS நிறுவனம் தான் தட்டி தூக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய 20 நிமிஷங்கள் வழக்கமான ஒரு சினிமாவில் வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா சேஞ்ச் ஓவர் மனநிலையில் இருந்து டேக் ஆஃப் ஆகி ஜெட்டு வேகத்தில் தான் படம் வந்து பக்காவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கெல்லாம் காரணம் இயக்குனரோட திரையெழுத்து தான். நான் ஒரு நல்ல ஸ்க்ரீன் ரைட்டர் அப்படின்றத மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு அஸ்வந்த் மாரிமுத்து. படத்தில் வரக்கூடிய எல்லா காட்சிகளுக்கும் லீட் வச்சுருக்காங்க. அந்த லீட்ஸ் எல்லாமே பின்பாதியில் தான் ஓப்பன் ஆகுது. துளியுமே வந்துட்டு என்கேஜிங் குறையாமல் படத்தை வந்து நமக்கு தந்திருக்காங்க. இந்த வீக்கு எண்டை வந்து காப்பாற்றி விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு திரைப்படம் தான் ட்ராகன் திரைப்படத்தை சொல்லலாம். ஒரு தப்பு நம்ம வாழ்க்கையில் நல்ல விதமாக மாற்றோம்னா அந்த தப்பை செய்வதில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தொடங்கி நம்ம செய்கிற தப்பு அடுத்தவங்களை பாதிக்கும்னா அதை செய்யவே கூடாது அப்படின்ற விதத்தில் முடிச்சு விட்டுருக்காங்க.
போலி சர்டிஃபிகேட்டை வச்சு ஒருத்தவங்க கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சா அங்கே நல்ல படிப்பாளியோட வாழ்வு காவு வாங்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு, அதாவது எப்படி ஜாலியான டைப்பில் சொல்லி புரிய வச்சுருக்காங்க. மொத்தமாக சொல்லணுன்னா இந்த படத்தை நீங்கள் போயிட்டு தியேட்டரில் பார்த்து சந்தோஷமாக.